ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரைடேக்கான vlog பார்க்க போகிறோங்க. நமக்கு எப்போவுமே ஒரு டூ டேஸ் நான் பிரேக் விட்டால் ரெகுலராக கேட்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அக்கா திருப்பியும் பிரேக் ஆகுது என்னாச்சு அப்படின்னு சொல்லி. ஒன்றும் ஆகலை. லாஸ்ட் ஃப்ரைடேலேருந்து சாட்டர்டே அண்ட் சண்டே பயங்கர ஹெக்டிக்காக போயிட்டுருக்கு. எதனாலன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம ட்ரீம் கம்ஸ் ட்ரூங்கிற மாதிரி என்னோட ஆசையான என்னோட கிளாஸ், எனக்கான ஒரு ஸ்பேஸு, அந்த ஸ்பேஸ் எனக்கு மட்டுமே அப்படின்னு யோசிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்னும் நாலு பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஆர்வம் வந்து எனக்கு ரொம்ப நாளாக இருக்குங்க. அது இன்றைக்கி சக்ஸஸ் ஆகுதுங்கிறப்போ, அதுக்கான ஒர்க் பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, ஒரு விஷயம் தொடங்குறப்போ நம்ம நினைக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது, இது தானே வேலை, இதை செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் செய்ய செய்ய தான் அந்த ஒர்க்கில் எவ்வளோ வந்து ஒர்க்ஸ் இருக்குது, அடுத்தடுத்து நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணும், இந்த ஸ்டெப் இது வரைக்கும் வந்துருச்சா அப்படின்னு ஒன்றுனா நம்ம டேக் கேர் பண்ணி பார்க்குறப்போ சீரியஸாக எப்படி சொல்கிறதுனா ஒரு பெரிய ஒரு வேலை முடிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தா இதூண்டா தெரியுதுங்க, ஆனால் அதை செய்கிறப்ப தான் அதில் எவ்வளோ வேலை இருக்குதுன்னு நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி என்னோடய யூனிவர்ஸ் ஆகட்டும், என்னோடய கடவுள் ஆகட்டும் என்னை கைவிடவே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு நாளும் என்னோடய ஆள் மனசு கேட்டுக்கிட்டே இருந்த ஆசை இது ஒன்று தான், நான் ஏதாவது ஒன்று சக்ஸஸ் பண்ணணும், என் லைஃப்பில் எனக்குன்னு ஒரு ஒரு அங்கீகாரம் நான் வந்து உருவாக்கிக்கணும், இதுதான் நான் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உருவாக்கணுங்கிற ஆசை வந்து எனக்கு ரொம்ப நாள் இருந்துச்சுங்க. அந்த ஆசைக்கெல்லாம் ஒரு ஸ்பேஸாக ஒரு இடமா எனக்கு அந்த இடம் கிடைச்சது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதில் மெயினாக வந்து அந்த பில்டிங் ஓனருக்கு தான் பெரிய thanks சொல்லணும். Because what ever அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க என்னோடய ஃப்ரெண்டு, அதெல்லாம் தாண்டி ஒரு அவங்களோட அந்த குட் சோல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நீ ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுற, நான் உனக்கான ஸ்பேஸ் தரேன், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நமக்காக நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கம்மிங்க. அதில் ஒன் ஆஃப் the friend தான் இவங்க. அவங்களோட பேர் சத்யா. ஏன் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன்னா, நானும் இவங்களும் ஒரு என்னோடய மேரேஜுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அவங்களும் நானும் மேரேஜ் ஆகி வரப்போ நியூலி மேரிடு, ரெண்டு பேருமே ஒரே சேம் டைமில் ஒரு ஏரியாக்குள்ளே வந்து என்ட்ரானவங்க. பட் எனக்கு அப்போ தெரியலங்க இப்படி ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகும், நான் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸில் அவங்க ஸ்பேஸில் நான் என்னோடய ஆசைகளை வந்து நிறைவேற்றிக்க போகிறேன் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தோம். இன்றைக்கி பார்த்தா அவங்க பண்ண ஹெல்ப்பு ரொம்ப பெரிய ஹெல்ப்பு. Because எல்லாத்துக்கும் அந்த மைண்ட் செட் வருமா, ஸ்பேஸ் இருந்தால் கூட கொடுக்கறக்கு மனசு இல்லாத எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த விஷயத்தில் பார்க்குறப்போ எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டு ரியலி அவங்க ஹார்ட் ஃபு ஃபுல்ஃபில்லாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because கூட இருக்கவங்களே நிறைய பேர் வந்து குழி பறிக்கிறவங்க தாங்க இருக்காங்க. பட் இந்த மாதிரி ட்ரூ சோல்ஸ் கிடைக்கிறப்போ விட்டுறவே விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்போவுமே லாங் டைம் உங்கள் கூடயே ஜேர்னியில் கூட்டு போங்க. கண்டிப்பாக அவங்கள அவங்க வந்து உங்களை வளர வைப்பாங்க.
நீங்கள் வளர்கிறத பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்படக்கூடிய ஆட்களில் அவங்களும் ஒருத்தராக இருப்பாங்க. அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்ஸ் நமக்காக அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெண்டு தான் அவங்க. எப்பவும் போல் அந்த வாரம் ஃப்ரைடேயுமே என்னோட படிக்கால் பூஜையோட தாங்க நாள் தொடங்குச்சு. பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, மேடம் வந்து எனக்கு பூரி மட்டும் போதும் இன்றைக்கி சாப்பிட்றக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, எக்ஸாம்ஸுமே வந்து வந்துட்டதுனால படிப்பு சொல்லி தரணும் அப்படிங்கிறப்போ காலையில் என் கூடயே எந்திரிச்சிருவாங்க. ஃபோர் ஓ கிளாக்கே எந்திரிச்சிட்டு ஒரு ஒரு லெசனாக ரிவைஸ் பண்ணிகிட்டு இருந்தா மேடம் எனக்கு பின்னாடி உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. நான் முன்னாடி வந்து பூஜைகள்லாம் போய்கிட்டே இருந்துச்சுங்க. அதே மாதிரி நம்மளோட சம்மர் கேம்புக்கான பேம்ப்ளெட்ஸுமே அடித்து வந்தாச்சு. இது அத்தனை சக்ஸஸ்க்குமே மெயின் காரணம் யாருன்னா நான் கும்பிடக்கூடிய தெய்வங்கள் மட்டும்தான். இன்றைக்குமே நான் சொல்லுவேன், எப்போவுமே பொண்ணோட கையில் ஒரு ஏர்னிங்ஸ் இருந்தே ஆகணுங்க. என்னதான் ஹஸ்பண்ட் லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் க்ரோரில் சம்பாரிச்சாலுமே நம்ம கையில் நமக்குன்னு வரக்கூடிய காசுக்கு தனி மதிப்பு நம்மக்கிட்டேயே இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸாக இருந்தாலும் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கான டிப்ஸுமே எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னோட ஆசை என்னென்னா, வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸாக இருந்தாலும் வீட்டையும் பார்த்துக்கிட்டு அதே மாதிரி நம்மளோட கெரியருமே எப்படி பில்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நான் ஃப்யூச்சரில் நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த ஒரு சக்ஸஸை நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா லாங் டேர்ம் நான் எடுத்த ப்ராசஸ் தான். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் எனக்கு கிடைச்ச சக்ஸஸ் ஆனால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நான் ஃபஸ்ட்டு என்னென்னா என்கிட்டயே ப்ரூஃப் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்துச்சு. எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டினியூட்டியாக நான் பண்ண மாட்டேன். அது என்னோட எனக்கு வந்து அப்படி தாங்க, என்னோட கேரக்டர் அப்படி தான் இருந்துச்சு. நல்லா போயிட்டுருப்பேன், சடனாக ஒரு பிரேக் அடித்து ரிவர்ஸ் போட்டு நிற்பேன். எதுக்கு நின்னேன், ஏன் நின்னேன் எனக்கே தெரியாது, அப்படி இருந்தேன். பட் நான் வந்து எனக்குள்ளே ஒரு முடிவெடுத்தேன். ஒரு ஒரு ஸ்டேஜ் வரும், நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணுவோம், நம்மளை நம்மளே வந்து வெறுப்போம். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரப்போ கொஞ்சம் நிதானமாக யோசிங்க. அப்போ யோசித்து நீங்கள் எடுக்கக்கூடிய தெளிவான முடிவு வந்து செம சக்ஸஸில் கொண்டு போய் விடும். இன்றைக்கி நான் அப்படி தாங்க யோசிச்சிருக்கேன். இதுதான் என் கெரியர், நான் இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது இதை தொடர்ந்து எனக்கு பின்னாடி பேக் ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. என்னை பற்றி என்ன வேணால் யார் வேணால் ஜட்ஜ்மெண்ட்லாம் பேசிக்கிட்டோம், யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டும். பட் நான் இன்னைக்கு எனக்கான அமைச்சிருக்க பாதை வந்து ரொம்ப பெரிய பாதைங்க. இந்த பாதையை நான் ரீச் பண்ணுறதுக்குமே ரொம்ப லாங் டேர்ம் எடுத்துச்சு. இதில் நிறைய தடங்கள் வந்துச்சு, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு, நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு தடைப்பட்டு போச்சு. ஒரு ஒரு தடை வர்றப்பவும் அழுகையாக வந்துச்சு, என்னடா இது. ஈவன் தோ இந்த ஒரு இந்த ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், அது வந்து பில்டிங் கூட இல்லை, நார்மலாக ஒரு ஷீட்டில் தான் நான் வந்து அந்த ரூமை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். பட் அந்த ஷீட் ஒர்க்ஸில் கூட எனக்கு வந்து ஒரு ஒரு தடங்கள் வருது. ஏன், எதனால்? எவ்வளோ தூரம் வந்து நம்மளை வந்து சோதிச்சு பார்ப்பாங்களோ அவ்வளோ தூரம் சோதிச்சு பார்ப்பாங்க. நம்ம அதை விட்டு போகிறோமான்னு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நம்ம விடாமுயற்சியாக நின்று கண்டிப்பாங்க நம்ம அந்த நம்மளோட விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களை சுற்றி யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் லைஃபுக்கு எது ஹாப்பினஸோ, உங்கள் நாலு பேராக மூணு பேராக நீங்கள் இருக்கீங்களா, அதுக்குள்ளே எது ஹாப்பினஸோ அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நம்ம வந்து சக்ஸஸை வந்து கண்டிப்பாக டச் பண்ண முடியும். நான் வீட்டில் இருக்க எல்லா லேடிஸ்க்கும் சொல்கிற ஒரே விஷயம் இது ஒன்று தான். Because எனக்கு ஷேர் பண்ணுற விஷயங்கள்ல நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, என்னை வந்து எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு அண்ணன் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாங்க என்னோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா because அவர் சொல்லலாம், நீ பேசாமல் வீட்டில் இரு அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு வார்த்தை அவர் யூஸ் பண்ணதில்ல. உனக்கு என்ன வேணுமோ நீ பண்ணு, நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி கூட நான் வந்து இந்த ஒர்க்கெல்லாம் நிற்கிது அப்படின்னு சொன்னோன்னே கிளம்பி வந்துட்டார். ஃப்ரைடே வந்து சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக என் கூட இருந்து ஒர்க் முடிச்சு கொடுத்துட்டு போனாருங்க. அந்த மாதிரி எப்போவுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருங்க. அப்போ தான் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். புரியலைன்னா சொல்லி புரிய வைங்க, எதுவுமே தப்பு கிடையாது. அதே மாதிரி நம்ம நைக்காலேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சாரி பர்பிள்லேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் போட்டிருந்தாங்க. நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன். எல்லா பாக்ஸும் வந்ததுக்கப்புறம் ஒட்டுக்கா ரிவ்யூ பண்ணிக்கலாம், ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் எங்கள் மேடம் என்ன பண்ணாங்கன்னா, நான் இல்லாதப்போ எல்லாத்தையும் எடுத்து பிரித்து பார்த்தாச்சு. பிரித்து பார்த்துட்டு அதுலேயும் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இதில் லிப்ஸ்டிக்கும் இன்னொரு இதையும் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே இப்போனாச்சும் காமிச்சிடலாம் என்ன வாங்கியிருக்கோன்னு. நிறையா பேர் கேட்குறீங்க இல்லையா, வாங்குற திங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அன்பாக்சிங் வீடியோ போடுங்க சிஸ்டர், காட்டுங்க சிஸ்டர்னு. எங்கள் வீட்டில் அன்பாக்சிங் வீடியோலாம் போட முடியாதுங்க. எது வந்தாலும் மேடம் ஃபஸ்ட்டாலாம் திறந்து பார்த்துருவாங்க. அது என்னவா இருந்தாலும் சரி அவள் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னு நினைப்பா. நான் சொல்லுவேன், பாப்பா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் பாப்பா ப்ளீஸ் பாப்பானா கேட்கவே மாட்டா அப்படிங்க. அந்த அதனால தான் நான் வந்து எனக்கு அன்பாக்சிங் வீடியோஸ் எல்லாம் போட முடியறது கிடையாது. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? உங்களை வந்து நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த பண்ண விடாமல் தடுத்து அவங்க ஒரு விஷயம் பண்ணி வைப்பாங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு குட்டி அப்படிதாங்க, இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாள். அன்றைக்கி ஃப்ரைடேவுமே எனக்கு ஸ்கூல் இருந்துச்சு. லாஸ்ட் ஒர்க்கிங் டேவாக இருந்ததுனால ஸ்கூலுக்குமே போயிட்டு வந்தாச்சு. பாப்பாக்குமே இன்னொரு டூ த்ரீ டேஸ் தாங்க எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டு கூட இருந்த பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் கழுகி வச்சுட்டு ஆயிலெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் டிஸ்பென்சரில் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு கிளாஸ் இருந்துச்சு, அதுக்குமே போயிட்டு வந்தேன். இன்றைக்கான நாள் எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.